சனிக்கிழமை சில காரியங்களை நம்ம பார்த்தோம். மீதியான காரியங்களை இந்த நேரத்தில் நம்ம பார்க்க போகிறோம். 14வது அதிகாரம் வெளிப்படுத்தின விசேஷம் பாருங்க. வேறொரு தூதன் பின் சென்று பாபிலோன் மகாநகரம் விழுந்தது விழுந்தது, தன் வேசித்தனமாகிய உக்கிரமான மதுவை சகல ஜாதிகளுக்கும் குடிக்க கொடுத்தாளே என்றான். இப்பொழுது வேறொரு தூதன் வந்து சொல்றான், பாபிலோன் நகரம் விழுந்தது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பாபிலோன் எதற்கு அடையாளமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது? பாபிலோன் என்பது விக்கிரக ஆராதனை, அந்த காரியங்கள். அதே போல பாபிலோன் என்பது பேய்களின் குடியிருப்பு என்று சொல்லப்பட்டிருக்கிற அந்த வார்த்தையை நம்ம பார்க்கிறோம். எப்படி எருசலேம் என்பது அந்த பரிசுத்த நகரத்திற்கு அடையாளமாக குறிக்கப்படுகிறதோ, அதே போல பாபிலோன் என்பது அதற்கு ஆப்போசிட்டான ஒரு பிளேஸு. அப்போ என்ன அப்படின்னா, பாபிலோனின் கிரியைகள், பாபிலோனின் காரியங்கள் வெறும் தனியாக ஒரு தேசத்தை மட்டும் குறிக்கிறது இல்லை. பாருங்க, அன்றைய நாட்களிலே பாபிலோன் ராஜாவை நமக்கு நல்லா தெரியும். நேபுகாத்நேச்சார் எருசலேமின் மேல் படையெடுத்து வந்து அவர்களெல்லாம் அடிமைகளாக்கி கொண்டு போனான். தானியேலை பிடிச்சிட்டு போனான். சிறையிருப்பிலிருந்து, அந்த பாபிலோன் சிறையிருப்பிலிருந்து தப்பி வந்தவங்கெல்லாம் என்ன பண்ணாங்க அப்படின்னு சொல்லி 3 பங்கு அவர்கள் திரும்பி வந்தாங்க. அந்த காரியங்களை நம்ம பார்க்கிறோம். ஆனால் இந்த பாபிலோன் தேசம் சகல அருவருப்புகளின் தேசம், தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்கிற தேசம். இன்றைக்கும் பாபிலோனிய கிரியைகள் எங்கும் காணப்படுகிறது. நாம் வாழ்கிறதான இந்த பூமியிலே உலகத்தின் காரியங்களை குறிக்க சொல்லப்படுற அந்த வார்த்தை தான் பாபிலோன் என்கிற வார்த்தை. அப்ப அந்த பாபிலோன் மகாநகரம் விழுந்தது. அந்த வார்த்தை எதை குறிக்குது? இந்த உலகத்தின் ராஜ்யம். இந்த உலகத்தின் ராஜ்யம் யாருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது? பிசாசுக்கு அர்ப்பணிக்கப்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு காரியங்கள் பிசாசு உலகத்துல வந்து அந்த 7 வருஷம் பகிரங்கமா ஆட்சி செய்கிற அந்த காரியங்களை நம்ம பார்க்கிறோம். அப்ப வேறொரு தூதன் எக்காளம் ஊதி அவன் சொல்கிற வார்த்தை என்ன அப்படின்னு சொன்னா, வேறொரு தூதன் என்ன சொல்றான்? பின் சென்று பாபிலோன் மகாநகரம் விழுந்தது விழுந்தது, தன் வேசித்தனமாகிய உக்கிரமான மதுவை சகல ஜாதிகளுக்கும் குடிக்க கொடுத்தாலே. சகல ஜாதிகள், சகல ஜாதிகள், சகல ஜாதிகளும் இன்னைக்கு பாருங்க, பூமியில் உள்ள ஜனங்கள் யாவரோ தங்களுடைய வழிகளை என்ன பண்றாங்க? கெடுத்து கொண்டிருக்கிறாங்க, கெடுத்து கொண்டிருக்கிறாங்க, தங்களுடைய வழிகளை கெடுத்து கொண்டிருக்கிறாங்க. பாருங்க, அவர்களுக்கு பின்னே 3ஆம் தூதன் வந்து மிகுந்த சத்தமிட்டு மிருகத்தையும் அதன் சொரூபத்தையும் வணங்கி தன் நெற்றியிலாவது தன் கையிலாவது அதன் முத்திரையை தரித்து கொள்கிறவன் எவனோ. இது எப்ப நடக்கும்? இந்த 7 வருஷத்துல நடக்கக்கூடிய காரியம். அந்த முத்திரை வரும் பகிரங்கமா, அதை எல்லாரும் வச்சே ஆகணுன்ற ஒரு கட்டாயம் வரும். அநேகர் அதை வைத்து கொள்ளுவாங்க. 13ஆம் அதிகாரத்துல பார்க்கிறோம். அது மிருகத்தினுடைய லக்கம், அதனுடைய லக்கம் 666ங்கிறத பார்க்கிறோம். அநேகர் அதை போட்டுக்குவாங்க, அநேகர் அதை செஞ்சுக்குவாங்க. ஆனால் அநேகர் அதை போட மாட்டாங்க. கைவிடப்பட்டவங்க தான். ரகசிய வருகையில எடுத்துக்கொள்ளப்படாம அவர்களோட சரியா இல்லை, பர்ஃபெக்டாக இல்லைங்கிறதுனால அவங்களை ஆண்டவர் கைவிடுவார் சபையை. அப்போ அந்த கைவிடப்பட்ட கூட்டத்தில் ஒரு பங்கு என்ன பண்ணும் அப்படின்னா உணர்வடையும். அதுக்கப்புறம் ஆண்டவருக்காக வாழ தீர்மானிக்கும். ரத்த சாட்சியாக ஒரு குரூப் மறிப்பாங்க. ஆனால் ஒரு குரூப் என்ன பண்ணுவாங்க? உபத்திரவங்களுக்கு ஊட அப்படியே கடந்து போவாங்க. அந்த முத்திரையை அவர்கள் போட மாட்டாங்க. அவர்களுக்காக தான் என்ன நடக்கும் அப்படின்னா பாருங்க, 3.5 வருடம், அதாவது 42 மாதம் அப்படிங்கிற காரியத்தை நம்ம படிப்போம்.
ஒரு காலமும் காலங்களும் அரை காலங்களும் அப்படிங்கிற காரியங்களை படிப்போம். இதெல்லாம் எதை குறிக்குது அப்படின்னா அந்த 3.5 வருஷம் மகா உபத்திரவத்தின் காலங்கள். அந்த நாட்களை வனாந்தரத்திலே வைத்தவர்கள் போஷித்து காப்பாற்றப்படுவார்கள். போன அதிகாரங்கள் எல்லாம் அந்த ரகசியங்களை நம்ம பார்த்தோம். அப்போ அப்படிப்பட்ட காரியங்கள் நடக்கும். ஆனால் இந்த முத்திரையை போட்டவங்க, இந்த மிருகத்தினுடைய முத்திரையை தரிச்சவங்களை, அதே போல் போன அதிகாரங்களை கடந்த அதிகாரங்களை நம்ம பார்த்தோம். ஒரு வெட்டுக்கிளி வந்து அவர்களை 5 மாதம் வரைக்கும் உபத்திரவப்படுத்தும். அது செய்கிற வேதனை பாம்பானது மனிதனை கொட்டுகிற அந்த காரியத்திற்கு ஒப்பாக இருக்கும். அவர்களை வந்து சாகும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுக்கப்படலை, அது உபத்திரவப்படுத்தும்படி. தேவ முத்திரையை தரித்திருக்கிறவங்களும் அது ஒன்றும் செய்யாது, தேவனுடைய முத்திரை போடப்படுகிறது. அந்த காரியங்களை நம்ம பார்த்தோம். இப்படிப்பட்ட காரியங்களெல்லாம் நடக்கும். இது அப்படியே ஒரு சின்ன ரிமைண்ட் உங்களுக்காக, இந்த காரியங்களுக்காக இந்த வசனத்தை நம்ம படிக்கும்போது இது அப்படியே நம்ம ஞாபகம் மூட்டி கொள்ளணும் பாருங்க. அதே போல் நடக்கிறது என்ன, அவர்களெல்லாம் என்ன ஆவாங்களாம், அந்த முத்திரையை தரிச்சிருக்கிறவங்க, மிருகத்தின் சொரூபத்தை தரிச்சிருக்கிறவங்க, தங்களுடைய நெற்றியிலாவது கையிலாவது அந்த முத்திரையை தரிச்சிருக்கிறவங்க, அவன் தேவனுடைய கோபாக்கினையாகிய பாத்திரத்திலே கலப்பில்லாமல் வார்க்கப்பட்ட அவருடைய உக்கிரமான மதுவை குடித்து பரிசுத்த தூதர்களுக்கு முன்பாகவும் ஆட்டுக்குட்டியானவருக்கு முன்பாகவும் அக்கினியினாலும் கந்தகத்தினாலும் பாதிக்கப்படுவான். அப்ப தேவனுடைய கோபாக்கினையின் காரியங்கள், தேவனுடைய கோபாக்கினை ஊற்றப்படுகிறது. இந்த காரியத்தை நம்மளால் பார்க்க முடிகிறது பாருங்க. ஆமாம், இந்த காரியங்களை நம்மளால் பார்க்க முடிகிறது. ஆண்டவர் என்ன பண்ணுவார்? கோபாக்கினையான மதுவை ஊற்றி விடுவார் அப்படின்னு சொல்லிட்டு வசனங்கள் கூட சொல்கிறது. சங்கீதம் 75 கூட பாருங்க. சங்கீதம் 75:8, இந்த வசனங்களை நீங்கள் நோட் பண்ணிக்கொள்ளுங்க, நான் வாசிக்கிறேங்க கவனிங்க. சங்கீதம் 75:8, கலங்கி பொங்குகிற மதுபானத்தினால் நிறைந்த பாத்திரம் கர்த்தருடைய கையில் இருக்கிறது, அதில் இருந்து வார்க்கிறார். பூமியில் உள்ள துன்மார்க்கர் யாவரும் அதன் வண்டல்களை உறிஞ்சி குடிப்பார்கள். பூமியில் உள்ள துன்மார்க்கர் குடிப்பாங்க அதன் வண்டல்களை. கோபாக்கினையான அந்த மதுவை அவர் கையிலிருந்து ஊற்றி விடுகிறார். கலங்கி பொங்குகிற மதுபானத்தினால் நிறைந்த பாத்திரம் பூமியில் உள்ள துன்மார்க்கர் உறிஞ்சி குடிப்பார்கள். இது எதை குறிக்கிறது என்று சொன்னா பாருங்க, வெளிப்படுத்தின விசேஷத்தில் அதே வார்த்தையை நம்ம பார்க்க முடியும். என்ன காரியம் அப்படின்னு சொன்னா, அவர்கள் அக்கினினாலும் கந்தகத்தினாலும் வாதிக்கப்படுவார்கள். அந்த மிருகத்தின் முத்திரையை தரிச்சவங்க நரகத்துல போடப்படுவாங்க. நரகத்துல அக்னினாலும் கந்தகத்தினாலும் அவர்கள் பாதிக்கப்படுவாங்க. அதுதான் இந்த மகா பாபிலோன் விழுந்தது. கடைசி நாட்கள்ல அந்த கடைசி அந்த நியாயந்தீர்ப்பு நாள நடக்க போகிற காரியங்கள் இதற்கு எழுதப்பட்டிருக்கிறது. இங்கே எழுதப்பட்டிருக்கிறது அந்த ஜட்ஜ்மெண்ட் டே, நியாயந்தீர்ப்பு நாள், கடைசி நாள், அது நாளில் என்னென்ன நடக்கும் அந்த காரியங்கள் தான் இந்த பின்வருகிற இந்த வசனங்கள். 8வது வசனத்திலிருந்து இந்த காரியங்கள் எழுதப்படுகிறது. 11வது வசனத்தை பாருங்க. அவர்களுடைய வாதையின் புகை சதா காலங்களிலும் எழும்பும். சதா காலம், அதற்கு முடிவே கிடையாது. எப்படி நம்ம நித்திய ஜீவனை சுதந்திரிக்க நம்ம அழைக்கப்படுறோமோ, நித்திய ஜீவனை நம்ம பெற்றுக்கொள்கிறோமோ, அதே போல் அவர்களுக்கு நித்திய அழிவு, நித்திய மரணம். அந்த வாதையினுடைய புகைக்கு எண்டே கிடையாதான். பயங்கரமான ஒரு காரியமா சதா காலங்களிலும் எழும்பும். எப்பேற்பட்ட வசனம் பாருங்க. இதெல்லாம் தெரிந்து கொள்ளணும் என்கிறதற்காக தான் வேதத்தில் எழுதி வைக்கப்படுகிறது. ஆனால் கொஞ்ச கால சந்தோஷத்துக்காக, அற்ப சந்தோஷத்துக்காக, அற்ப ஆசைகளுக்காக, சில காரியங்களுக்காக, சிற்றின்பங்களுக்காக தங்களுடைய ஆத்மாவையே நஷ்டப்படுத்துகிறாங்க. நேற்று முழுவதும் ஆண்டவர் பேசி கொண்டிருந்த இந்த வார்த்தை என்னன்னா, ஆத்மா அழிவில்லாதது, ஆத்மா விலையேற பெற்றது, மனுஷனுடைய ஆத்மா விலையேற பெற்றது. நேற்று இரவு பரிசுத்த ஆவியானவர் இந்த வார்த்தையின் மூலமாக இடைப்பட்டு கொண்டிருந்தார். ஆத்துமா விலையேற பெற்ற ஆத்துமா. அதனால தான் ஆண்டவர் அந்த ஆத்துமாவை குறித்து கரிசனையாக இருக்கிறார். மனம் திரும்புகிற ஒரே பாவியின் நிமித்தம் பரலோகத்தில் மிகுந்த சந்தோஷம் உண்டாயிருக்கும். இந்த வார்த்தை இடைப்பட்டு கொண்டே இருந்தார் நேற்று இரவு முழுவதும். ஆத்துமா என்பது அது மிகவும் அது பயங்கரமான ஒரு காரியம், மிகவும் பயங்கரமான ஒரு காரியம். ஆத்துமா அறிவில்லாமல் இருப்பது நல்லதல்ல. ஆத்துமா அறிவில்லாமல் இருக்கக்கூடாது. ஆத்துமா விலையேற பெற்றது. ஆத்துமாவை ஆதாயப்படுத்திக் கொள்கிறவன் ஞானமுள்ளவன். நம்முடைய ஆத்துமா எப்படி இருக்கிறது? தேவ கரத்துக்குள்ள இருக்குதா? இந்த ஆத்துமாவை குறித்ததான காரியங்களை நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, அது ரொம்ப, அதனால தான் ஆத்துமா ஆதாயம் பண்ணுறோம். அதனால தான் ஆத்துமா முக்கியமானது என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். ஒரே பாவியின் நிமித்தம் பரலோகத்தில் மிகுந்த சந்தோஷம். ஏன்னு சொன்னால் காலங்கள், கடைசி காலங்கள், அநேகர் போய் நரகத்தில் விழுகிறாங்க, வேகமாக ஓடி போய் துரிதமாக விழுகிறாங்க. எத்தனை காரியத்தை நம்ம பார்க்கிறோம், எத்தனை தற்கொலைகள், எத்தனை காரியங்கள், உயிரை மாய்த்து கொள்ளக்கூடிய காரியங்கள். அநேகர் என்ன பண்ணுறாங்க, மதியீனமாக தங்களுடைய விலையேற பெற்ற ஆத்மாவை அழிக்கிறாங்க. அசால்ட்டாக உயிரை என்ன பண்ணிடுறாங்க, எடுத்துடுறாங்க. தற்கொலைக்கு நேராக போகிறாங்க, சில காரியங்களுக்கு நேராக போகிறாங்க. யாரோ திட்டிட்டாங்க, யாரோ பேசலை. சில யங்ஸ்டர்ஸோட முடிவெல்லாம் பாருங்கள், அவங்களுடைய தற்கொலைக்கு ஒரு ரீசனே இருக்காது. டக்கு டக்கு டக்குன்னு தீர்மானம் பண்ணி முடிவெடுத்து அவர்கள் அநேகர் அழிவுக்கு நேராக போகிறாங்க. ஆனால் ஆண்டவர் கொடுத்த இந்த ஆத்மா விலையேற பெற்றது. இன்றைக்கெல்லாம் சில காரியங்களை கொண்டு வந்து பிசாசு என்ன செய்யறான் அப்படின்னு சொன்னால், மரணங்களை கொண்டு வந்து போடுகிறான். சின்ன சின்ன பிள்ளைங்க பாருங்க, சின்ன சின்ன டீனேஜ் உள்ளவங்களாம் என்ன பண்ணுறாங்க, மரித்து போகிறாங்க, ஹார்ட் அட்டாக்குங்கிறாங்க, விதவிதமான காரியங்கள் அவர்களுக்கு வருகிறது. ஆனால் ஆண்டவர் சொல்றாரு நம்மை பார்த்து, ஆத்துமா விலையேற பெற்றது, ஆத்துமா மிக பிரயோஜனமானது. அதனால தான் என்ன காரியம் நடக்குது பாருங்க. அவங்களுடைய புகை என்ன பண்ணுமா, சதா காலங்களிலும் எழும்பும். அந்த மிருகத்தின் முத்திரையை தரித்தவர்களுடைய புகை இரவும் பகலும் அவங்க அங்கே வாதிக்கப்படுவாங்க. சதா காலங்களிலும் எழும்பும். மிருகத்தையும் அதன் சொரூபத்தையும் வணங்குகிறவர்களுக்கும் அதனுடைய நாமத்தின் முத்திரையை தரித்து கொள்கிற எவனுக்கும் இரவும் பகலும் இளைப்பாறுதல் இராது. இரவும் பகலும் அவங்களுக்கு இளைப்பாறுதல் கிடையாது. அதெல்லாம் எதற்கு எழுதப்பட்டிருக்கிறது? எச்சரிப்பாக எழுதப்பட்டிருக்கிறது. எச்சரிப்பின் வார்த்தைகள், எச்சரிப்பின் வார்த்தைகள் இந்த காரியங்கள். அம்மா, இந்த முத்திரையை நீங்கள் தரிச்சிடாதீங்க, பின்னாடி ஒரு நாட்கள் வரும், முத்திரையை தரிச்சாதான் உங்களுக்கு எல்லாம்னு சொல்லுவாங்க. அதனால தான் என்ன செய்யணும், அதிகமாக வேதத்தில் தியானமாக இருந்து வேதத்தை படித்து கர்த்தருடைய வார்த்தையை நம்ம படித்து ரகசிய வருகையில் எடுத்துக்கொள்ளப்படுகிற கூட்டமாக சபையாக நம்ம காணப்படணும். லில்லி அமாங் த்ரான்ஸ் குடும்பம் ஒருத்தர் கூட நம்ம ரகசிய வருகையில் விட்டு விடக்கூடாது, கைவிடப்பட்ட கூட்டத்தில் இருக்கக்கூடாது. நம்ம எல்லாரும் எடுத்துக்கொள்ளப்படுகிற கூட்டத்தில் இருக்கணும். அதற்காக நம்ம பிரயாசப்படணும், அதற்காக நம்ம ஜெபிக்கணும். அப்படிப்பட்டவர்களை நம்ம காணப்படணும். பாருங்க, வசனம் சொல்லுகிறது, அவர்கள் இரவும் பகலும் இளைப்பாறுதல் இருக்காதான். என்ன ஒரு கொடுமையான காரியம் நினைச்சு பாருங்க. 7 வருஷத்துக்காக, அந்த 7 வருஷம் நாங்கள் பொருள் வாங்கவும் விற்கவும் கூடாதே, நம்ம போட்டு தானே ஆகணும்னு சொல்லி போடுறவங்களுக்கு இரவும் பகலும் இளைப்பாறுதல் இராது. இந்த காரியத்தை நம்ம மனசில் வைத்து கொள்ளணும். ஒருவேளை நம்முடைய காலத்தில் ரகசிய வருகை வருகிறதோ, இல்லை நம்முடைய வாழ்க்கையில் நம்மளுடைய வாழ்நாள் முடிஞ்சு கண்களை மூடி நம்ம ஆண்டவருடைய வருகையை சந்திக்கிறோமோ, எது எப்படியோ. ஆனால் பாருங்க, அப்படி மரிச்சாலும் கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் முதலாவது எடுத்துக்கொள்ளப்படுவார்கள். நம்ம தான் முதல்ல எடுத்துக்கொள்ளப்படுவோம் ரகசிய வருகையில் மரிச்சவங்க தான். அப்போ பாருங்க, அப்போ கர்த்தர் சொல்கிறாரு, அந்த காரியங்களுக்காக விலையேற பெற்ற ஆத்மாவை நஷ்டப்படுத்திடாதீங்க, சேதப்படுத்திடாதீங்க. ஆத்மா மிக விலையேற பெற்றது. சின்ன சின்ன அற்ப காரியங்கள், அற்ப சந்தோஷங்களுக்காக சிலர் பாருங்க, சில சிற்றின்பத்தை விடாமல் வச்சுருப்பாங்க, சில காரியங்கள் அப்படியே பிடிச்சு வச்சுருப்பாங்க, இதுலேயும் இருப்பாங்க அதுலேயும் இருப்பாங்க. அப்படி இருக்க முடியாது, ரொம்ப நாள் கண்டினியூ பண்ண முடியாது. முற்றிலுமாய் அதை விட்டு வெறுத்து தேவ சமூகத்தில் வரக்கூடிய அந்த காரியத்தை நம்ம என்ன பண்ணணும், கரெக்ட் பண்ணி கொள்ளணும். அவர்களுக்கு இரவும் பகலும் இளைப்பாறுதலே இராது. 12வது வசனத்தை பாருங்க, இதுதான் ரொம்ப முக்கியம். ஒவ்வொரு அதிகாரத்திலையும் இந்த வசனங்களை நம்ம பார்க்கிறோம். தேவனுடைய கற்பனைகளையும் இயேசுவின் மேலுள்ள விசுவாசத்தையும் காத்து கொள்ளுகிறவர்களாகிய பரிசுத்தவான்களுடைய பொறுமை இதிலே விளங்கும். பரிசுத்தவான்களுடைய பொறுமை, பரிசுத்தவான்கள் எவ்வளவு பொறுமையா இருக்கிறாங்க, இதுல தான் விளங்க போகுது, இதுல தான் தெரிய போகுது. அநேக பரிசுத்தவான்கள் பொறுமையா இருப்பாங்க, அவர்கள் முத்திரையை தரிக்க மாட்டாங்க, இரத்த சாட்சி அவர்கள் மரிப்பதற்கும் அவர்கள் ஆயத்தமா இருப்பாங்க. பரிசுத்தவான்களுடைய பொறுமை இதிலே விளங்கும். இதுல தெரிஞ்சுக்கலாம், இதுல தெரிஞ்சுக்கலாம், இதுல விளங்கிரும். யோபுவை ஆண்டவர் எப்படி பார்த்தாரோ அதே போல அநேக பரிசுத்தவான்களுடைய பொறுமை இதிலே விளங்கும். பின்பு பரலோகத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாக கேட்டேன், அது கர்த்தருக்குள் மரிக்கிறவர்கள் இது முதல் பாக்கியவான்கள் என்று எழுதி. என்ன வசனம் பாருங்க. இப்பதான் இந்த காரியத்தை நம்ம பார்த்தோம். கர்த்தருக்குள் மரிக்கிறவர்கள், கர்த்தருக்குள்ள மரிச்சோன்னா நம்ம இது முதல் பாக்கியவான்கள். கர்த்தருக்குள்ள மரிக்கிறவர்கள் பாக்கியவான்கள். அல்லேலூயா. ஆமா, ஆண்டவருடைய அந்த காரியத்துல மரிக்கிறவங்க, அவருடைய பரிசுத்தவான்களுடைய மரணம் அவர் பார்வைக்கு அருமையானது என்று வேதம் சொல்லுகிறது. அருமையான ஒரு மரணம் கர்த்தருக்குள்ள நம்ம மரிச்சோன்னா நமக்கு அது அருமையானது. அல்லேலூயா. இது முதல் பாக்கியவான்கள் என்று எழுது. அவர்கள் தங்கள் பிரயாசங்களை விட்டொழிந்து இளைப்பாறுவார்கள். இளைப்பாறுதல் நமக்கு கிடைக்க போகுது. இந்த பிரயாசங்களை விட்டு ஒளிந்து இளைப்பாற போகிறோம். சிலர் சொல்லுவாங்க, என்ன சொல்லுவாங்க, தன்னுடைய யாராவது உறவினர்கள் இறந்துட்டாங்கன்னா இவங்க அங்கேருந்து பார்த்துட்டு இருப்பாங்க, அங்கேருந்து செஞ்சுட்டு இருப்பாங்க. அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. பிரயாசங்கள், அவங்க பரிசுத்தவான்களாக இருந்தாங்க அப்படின்னு சொன்னால் அவங்க பிரயாசத்தை விட்டு இளைப்பாறுவாங்க. அது ஒரு மகிமையின் இளைப்பாறுதல். இந்த உலகத்தில் செய்ய வேண்டியதெல்லாம் அவங்க செஞ்சு முடிச்சுட்டு மகிமையின் இளைப்பாறுதல், இளைப்பாறுவாங்க, பிரயாசங்களை விட்டு ஒளிஞ்சிருவாங்க. ஆமாம், எப்படி அந்த மிருகத்தின் முத்திரையை தரிச்சவங்களுக்கு இரவும் பகலும் இளைப்பாறுதல் இல்லை. ஆனால் இவங்களுக்கு, பரிசுத்தவான்களுக்கு இந்த உலகத்தில் கஷ்டப்பட்டாங்க உண்மைதான். இந்த உலகத்தில் பயங்கரமான உபத்திரவம், கஷ்டம், நஷ்டம், வேதனை பட்டாங்க உண்மைதான். ஆனால் அவர்களுக்கு என்ன நடக்க போகிறது? அவர்களுக்கு ஒரு மகிமையான இளைப்பாறுதல் கிடைக்க போகிறது. பிரயாசங்களை விட்டு ஒளிந்தவங்க இளைப்பாற போகிறாங்க. அவர்களுடைய கிரியைகள் அவர்களோட கூட போகும். கிரியைகள் தான் நம்மோடு கூட போகிறது. என்ன தெரியுமா? கிரியைகள் தான். வசனம் சொல்லுகிறது, நீதிமொழிகள் 31, அவள் கைகளின் பலனை அவளுக்கு கொடுங்கள், அவள் செய்கைகள் வாசல்களிலே அவளை புகழ கடவுது. சபையை பார்த்து மணவாளன் சொல்கிற வார்த்தை இது. வெறும் பெண்களுக்கு மட்டும் எடுத்துக்கொள்ளக்கூடாது. நீதிமொழிகள் 31வது அதிகாரத்தில் ஆமாம், செய்கைகள், கைகளின் பலன்கள் கரங்களிலே கொடுக்கப்படும். நம்ம செஞ்ச காரியங்கள், கிரியைகள் தான் கூட போகும். எதையும் இங்கிருந்து கொண்டு போகவே முடியாது. நம்ம செய்த அந்த கிரியைகள் தான் நம்மோடு கூட வரும். நன்மை செய்தால் அந்த காரியங்கள் வரும். நம்ம செய்த ஒவ்வொரு காரியங்களையும் நன்மையானாலும் தீமையானாலும் தேவன் நியாயத்திலே கொண்டு வந்து நிறுத்துவார். அப்பேற்பட்டவரை நம்ம ஆராதிக்கிறோம். நம்ம தேவன் சாதாரணமான தேவனெல்லாம் கிடையாது, நீதியுள்ள நியாயாதிபதி. எல்லாத்தையும் கணக்கு வச்சுட்டே இருப்பார். ஆமாம், பேசுகிற வார்த்தையை கூட மனுஷர் பேசும் வீணான வார்த்தைகள் யாவையும் குறித்து நியாயந்தீர்ப்பு நாளிலே கணக்கு ஒப்புவிக்க வேணுமா. நம்ம கூட மறந்துடும்ல, இந்த டைம் நம்ம பேசிட்டு நாளை கேட்டோன்னா நம்ம அப்படி பேசணுமா அப்படின்றோம். இன்றைக்கெல்லாம் ஸ்திரீகள் பேசுகிற வார்த்தைகளுக்கு அளவே கிடையாது. அதனால் வீணான வார்த்தைகள் தேவையில்லாதது கூடுமான வரைக்கும் அவாய்ட் பண்ணிக்கொள்வது நல்லது. தேவையா இருக்கா? கேட்கிறவர்களுக்கு பிரயோஜனம் உண்டாக நன்மையான காரியங்கள் மாத்திரம் தான் அந்த காரியங்களை நம்ம பேசுவோம். அடுத்த வசனத்தை பாருங்க. பின்பு நான் பார்த்தபோது இதோ வெண்மையான மேகத்தையும் அந்த மேகத்தின் மேல் மனுஷகுமாரனுக்கு ஒப்பானவராய் தமது சிரசின் மேல் பொற்கிரீடத்தையும் தமது கையிலே கருக்குள்ள அரிவாளையும் உடைய ஒருவர் உட்கார்ந்திருக்கிறதையும் கண்டேன். கருக்குள்ள அரிவாள், இது நியாயந்தீர்ப்பை குறிக்கிறதான ஒரு காரியம், நியாயந்தீர்ப்பை குறிக்கிறது. அப்பொழுது வேறொரு தூதன் தேவ ஆலயத்திலிருந்து புறப்பட்டு மேகத்தின் மேல் உட்கார்ந்திருக்கிறவரை நோக்கி, பூமியின் பயிர் முதிர்ந்தது, அறுக்கிறதற்கு காலம் வந்தது. லாஸ்ட் டே, அந்த எண்ட் டைம், அவ்வளவுதான். பூமியில பயிர் முதிர்ஞ்சிருச்சு, எல்லாம் நடந்து முடிஞ்சிருச்சு. ஆண்டவரே, பயிர் முதிர்ஞ்சிருச்சு, கரங்க உம்முடைய அருவாளை நீட்டி அறுத்துருங்கன்னு மிகுந்த சத்தமிட்டு சொன்னான். அப்பொழுது மேகத்தின் மேல் உட்கார்ந்திருந்தவர் தமது அரிவாளை பூமியின் மேல் நீட்டினார். பூமியின் விளைவு அறுப்புண்டது. பூமியின் விளைவு அறுப்புண்டு வருகிற அந்த காலம் விளைஞ்சிருச்சு, பயிர் முடிஞ்சிருச்சு, அறுத்துட்டாங்க. அடுத்தது என்ன நடக்க போகிறது என்கிறதான சில காரியங்கள், ஜட்ஜ்மெண்ட் டே, கடைசி நாட்களிலே நடக்க போகிறதான அந்த காரியங்கள். அதில் தான் என்ன நடக்குது அப்படின்னு சொன்னால் பின்னாடி வருகிற காரியங்களை நம்ம பார்க்கிறோம். மிக முக்கியமான காரியங்கள், மிக முக்கியமான காரியங்கள் நடக்கிறது பாருங்க. என்ன நடக்குது அப்படின்னு சொன்னால், வேறொரு தூதனும் கருக்குள்ள அரிவாளை பிடித்து கொண்டு பரலோகத்தில் உள்ள தேவாலயத்திலிருந்து புறப்பட்டு வந்தான். அக்கினியின் மேல் அதிகாரமுள்ள வேறொரு தூதனும் பலிபீடத்திலிருந்து புறப்பட்டு வந்து கருக்குள்ள அரிவாளை பிடித்திருக்கிறவனை நோக்கி, அக்கினியின் மேல் அதிகாரமுள்ள ஒரு தூதன் அவனும் வர்றான். அவனும் வந்து அந்த தூதனை நோக்கி சொல்கிறான், ஆமாம், நீ திராட்சை பழங்களை அறுத்துக்கோ, நீ வந்து குலைகளை அறுத்துரு, அருவாளை நீட்டின்னு சொல்லிட்டு அந்த தூதன் அருவாளை நீட்டி பூமியிலே நீட்டி திராட்சை பழங்களையெல்லாம் அறுத்து தேவனுடைய கோபாக்கினை என்னும் பெரிய ஆலையிலே போட்டான். கோபாக்கினை என்கிற ஆலையிலே அவன் வந்து போடுறான். அந்த மாதிரி காரியங்களை பாருங்க. இந்த காரியங்களெல்லாம் நடக்க போகிறது. இந்த காரியங்கள் இதை எதற்கு வந்து இந்த உதாரணமாக சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், அர்மகெதோன் யுத்தம் என்கிறதான ஒரு காரியம் நடக்க போகிறது. பின்னாடி வருகிறதான அந்த அதிகாரங்களிலே அந்த காரியங்களை நம்ம படிப்போம். அர்மகெதோன் யுத்தம் நடக்க போகிறது. அந்த காரியங்களை குறித்ததான காரியங்கள், ஜட்ஜ்மெண்ட் டே, அந்த காரியங்கள் நடக்க போகிறது. மிக அதிகமாக ஒரு பெரிய காரியமாக பேசப்படுகிற ஒரு காரியம்தான் இந்த அர்மகெதோன் யுத்தம் என்கிறது. அந்த காரியத்தில் சில காரியங்கள் நடக்கும். அந்த அர்மகெதோன் யுத்தத்தில் சில காரியங்கள் நடக்கும் பாருங்க.
இந்த காரியங்கள், இந்த சம்பவங்கள் ஏசாயா தீர்க்கதரிசிக்கு வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஏசாயா தீர்க்க தரிசன புத்தகத்திலே 63வது அதிகாரத்தில் நம்ம படித்தோன்னா முதலாவது 6 வசனங்களை இந்த காரியத்தை வந்து வெளிப்படுத்தும். கடைசியில் அந்த ஆலயம் மிதிக்கிறது என்ன, ரத்தம் புறப்பட்டு வருகிறது அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். அந்த கோபாக்கினை என்கிற அந்த ஒரு ஆலையிலே போடு அப்படின்னு சொல்லி அந்த தூதன் வந்து அதை அறுத்து போடுறான். தேவனுடைய கோபாக்கினை அப்படிங்கிற ஆலையிலே 1200 ஸ்தாதி அளவு மட்டும் அந்த ரத்தம் வடிகிறது. இது என்ன அப்படின்னா பாருங்க, ஏசாயா 63 பாருங்க, ஒரு சில வசனங்களை வாசிக்கிற கவனிங்க. முதல் 6 வசனங்கள். ஏதோமிலும் அதிலுள்ள போஸ்ரா பட்டணங்களிலும் இருந்து சாயந்தீர்த்த வஸ்திரங்களை உடையவராகவும் மகத்துவமாய் உடுத்தியிருக்கிறவராகவும் தமது மகத்தான வல்லமையிலே எழுந்தருளினவராகவும் வருகிற இவர் யார்? நீதியாய் பேசி ரட்சிக்க வல்லவராகிய நான் தானே. உம்முடைய உடுப்பு சிவப்பாகவும் உம்முடைய வஸ்திரங்கள் ஆலையை மிதிக்கிறவன் வஸ்திரங்கள் போலவும் இருக்கிறது என்ன? நான் ஒருவனாய் ஆலையை மிதித்தேன், ஜனங்களில் ஒருவனும் என்னோடு இருந்ததில்லை. நான் என் கோபத்திலே அவர்களை மிதித்து என் உக்கிரத்திலே அவர்களை நசுக்கி போட்டேன். அதனால் அவர்கள் இரத்தம் என் வஸ்திரங்களின் மேல் தெறித்தது, என் உடுப்பையெல்லாம் கரைபிடித்து கொண்டேன். நீதியை சரிக்கட்டும் நாள் என் மனதில் இருந்தது, என்னுடையவர்களை மீட்கும் வருஷம் வந்தது. நான் பார்த்தேன், துணை செய்வார் ஒருவரும் இல்லை, தாங்குவார் ஒருவரும் இல்லை என்று ஆச்சரியப்பட்டேன். அப்பொழுது என் புயமே எனக்கு ரட்சிப்பாகி என் உக்கிரமே என்னை தாங்கிற்று. நான் என் கோபத்திலே ஜனங்களை மிதித்து என் உக்கிரத்திலே அவர்களை வெறியாக்கி அவர்கள் சாரத்தை தரையிலே இறங்க பண்ணினேன். பாருங்க, இந்த வசனம் தான், இந்த காரியங்கள் தான். அப்போ அந்த கடைசி அந்த நியாயந்தீர்ப்பு நாள் நடக்கிறது. கடைசி நியாயந்தீர்ப்பு நாளில் என்ன காரியங்கள் நடக்குமோ அந்த காரியங்கள் எழுதப்பட்டிருக்கிறது. அப்போ இந்த 14வது அதிகாரத்தில் பின்பகுதி 8வது வசனத்திலிருந்து என்ன காரியம் அப்படின்னு சொன்னால் கடைசியில் நடக்க போகிறது. ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு என்ன காரியம் நடக்கப் போகிறது, தேவனை தேடாதவர்களுக்கு என்ன காரியங்கள் நடக்கப் போகிறது என்பதை நம்ம இந்த வசனத்தில் பார்க்க முடியும். வெளிப்படுத்தின விசேஷத்தில் பாருங்கள், இப்படிப்பட்ட காரியங்கள் ஆண்டவர் நமக்கு எழுதி கொடுத்துட்டாரு. கடைசி நாட்களில் சம்பவிக்க போகிறத யோவானுக்கு ஆண்டவர் வெளிப்படுத்தி நம் கரங்களிலே கொடுத்துட்டாரு. அப்போ இந்த வெளிப்படுத்தின விசேஷத்தை தியானிக்கிற நாம எப்படி நடந்து கொள்ளணும், எப்படி இருக்கணும், ஆண்டவர் இந்த ரகசியங்களை நமக்கு வெளிப்படுத்தி இருக்கிறாரே. ஒவ்வொரு அதிகாரத்தை வாசிக்க வாசிக்க ஆண்டவர் அநேக காரியங்களை விளக்கி கொடுக்கிறார். இந்த 14வது அதிகாரம் இன்றைய இந்த நாளில் நிறைவு செய்யப்படுகிறது. நாளைக்கு நம்ம 15வது அதிகாரத்தை நம்ம பார்க்க போகிறோம், நம்ம ஜெபிக்க போகிறோம். ஆண்டவரே, இந்த நியாயந்தீர்ப்பு நாளில் நடக்க போகிற காரியங்களை எங்களுக்கு வெளிப்படுத்தினீரே ஆண்டவரே. கடைசி நாட்களில் பிரயாசங்களை விட்டு இளைப்பாரி ஓய்ந்திருக்கிற அந்த கூட்டத்துக்குள்ளே நாங்கள் போய் சேரணும். ஆனால் மிருகத்தின் முத்திரையை தரிச்சவங்களுக்கு இரவும் பகலும் இளைப்பாறுதல் இல்லை, இரவும் பகலும் சதா காலங்களிலும் அவர்களுடைய புகை எழும்ப போகிறது. அடுத்தது ஆண்டவர் கோபாக்கினையின் ஆலையிலே சிலரை மிதிக்கப் போகிறார், சிலரை நசுக்கப் போகிறார். அந்த காரியங்கள் ஏசாயா தீர்க்க தரிசன புத்தகத்திலே எழுதியிருக்கிற அந்த காரியம் அப்படியே இங்கே நிறைவேறுவதை பார்க்க முடிகிறது. ஆண்டவர் தம்முடைய பிள்ளைகளுக்கு வெளிப்படுத்துகிறார் இந்த காரியங்களை. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. ஒப்பு கொடுக்கலாமா? ஒப்பு கொடுக்கலாமா? ஆண்டவரே, எங்களை நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். இன்னும் ஆண்டவர் எங்களுடைய பரிசுத்த வாழ்க்கை, இன்னும் எங்களுடைய ஜெப ஜீவியம், இன்னும் ஆண்டவரே நாங்கள் கர்த்தருக்குள்ளே வளர்றது, இந்த காரியங்களை ரகசியங்களை பெற்றுக்கொண்ட நாங்கள் இதை வெளிப்படுத்தி கொடுக்க கொடுக்க ஒரு பரிசுத்த பயம் எங்கள் இருதயத்தில் ஆட்கொள்ளட்டும், ஒரு பரிசுத்த பயம் எங்கள் இருதயத்தில் ஆட்கொள்ளட்டும். முழுவதுமாக எங்களை அர்ப்பணிக்கிறோம், முழுவதுமாக எங்களை தாழ்த்துகிறோம் ஆண்டவரே. ஹalleluya, ஹalleluya. ஆண்டவரே எங்களை மேலே மூடுங்க, எங்கள் மேலே உங்கள் வஸ்திரத்தை மூடுங்கப்பா ஆண்டவரே. தகப்பனே ஆண்டவரே, தேவாலயம் வஸ்திரத்தை உங்களால் நிறைந்திருந்தது. இந்த அதிகாலை வேளையில் எங்கள் ஒவ்வொருவர் மேலேயும் பரிசுத்த சால்வையை போடுங்க, பரிசுத்தம் எங்கள் மேலே பற்றி பிடிக்கட்டும் ஆண்டவரே. ஹalleluya. என் புயமே என் ரட்சிப்பாகி என்னுடைய வல்லமை என்னை தாங்கிட்டுன்னு சொன்ன தேவனே ஆண்டவரே, அப்பா எங்களை மூடிக்கொள்ளுங்க, எங்களை மூடிக்கொள்ளுங்க. இந்த அதிகாலை வேளையில் உங்கள் கிருபை எங்களுக்கு வேணும். பரிசுத்த வாழ்க்கை வாழ பரிசுத்தம் உள்ளவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும் என்று சொன்னீரே. இன்னும் நாங்கள் பரிசுத்தமாய் மாறட்டுமே, இன்னும் நாங்கள் பரிசுத்தமாய் மாறட்டுமே ஆண்டவரே. இன்னும் எங்களுக்குள்ள இருக்கிறதான தேவனுக்கு பிரியமில்லாத குண அதிசயங்கள் ஆண்டவரே, தேவ பகைஞராய் நாங்கள் இல்லாதபடி ஆண்டவரே தேவ பிரியராய் நாங்கள் மாற இந்த அதிகாலையில் எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம், இந்த அதிகாலையில் ஒப்புக் கொடுக்கிறோம். சில நேரங்களிலே சில ஓட்டத்தை தடுக்கிற காரியங்கள் ஆண்டவரே எங்களை சுற்றி நடக்கும்போது ஆண்டவரே எப்படி நாங்கள் தப்பித்துக் கொள்ளணும், அதற்கு எப்படி நாங்கள் விலகிக் கொள்ளணும் என்கிற ஞானத்தை தருவீராக. ஞானத்தை கொடுத்து எங்களை நடத்துவீராக. முழுவதுமாக எங்களை அர்ப்பணிக்கிறோம்ப்பா, முழுவதுமாக எங்களை அர்ப்பணிக்கிறோம். முழுவதும்.